பிரித்தானியாவில் வேகமாக பரவும் கொரோனா மாறுபாடு, சுகாதாரத்துறை அதிகாரிகள் எச்சரிக்கை. பிரித்தானியாவில் புதிய கொரோனா மாறுபாடு பரவி வருவதால் சுகாதாரத்துறை நிபுணர்கள் மத்தியில் கவலை எழுந்துள்ளது. இந்த புதிய மாறுபாடு வேகமாக பரவக்கூடியதா அல்லது ஆபத்தானதா என்பது தொடர்ந்து தெரியாது என்று பிரித்தானிய சுகாதார மைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஃபிளட் என்று அழைக்கப்படும் புதிய மாறுபாடு இப்போது கண்காணிக்கப்பட்டு வருகிறது. இந்த மாறுபாடு காரணமாக கொரோனா பாதிப்பு அதிகரித்து வருகிறது. K P two, K P three, J N one point seven, J N one point one மற்றும் K P one point one போன்ற பல்வேறு வகைகளை கொண்ட குடும்பத்தைச் சேர்ந்த புதிய மாறுபாடு என்பதால் நிபுணர்கள் இந்த மாறுபாட்டை ஃபிளட் என்ற சொல்லை பயன்படுத்துகின்றனர். மேலும் ஏழாம் திகதியுடன் முடிவடைந்த வாரத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்து கோவிட் பாதிப்புகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இது முந்தைய ஏழு நாட்களில் இருபத்தைந்து சதவீதம் அதிகமாகும். ஆயினும் கூட சமூகத்தின் ஒரு பகுதியை மட்டுமே இது பிரதிபலிக்கிறது. மேலும் மே மாதம் ஐந்தாம் திகதியுடன் முடிவடைந்த வாரத்தில் எட்டு தசம் ஆறு சதவீதமாக உயர்வடைந்துள்ளது. இது முந்தைய வாரத்தில் பதிவு செய்யப்பட்ட ஆறு தசம் எட்டு சதவீதத்தை விட அதிகமாகும். இங்கிலாந்து பொது சுகாதார திட்டங்களின் இயக்குநர் டாக்டர் மேரி ராம்சே இது குறித்து பேசிய போது, கோவிட் பாதிப்பு மற்றும் மருத்துவமனையில் சேர்ப்பிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை இந்த வாரம் அதிகரித்துள்ளது. எனவே தடுப்பூசியை போட்டுக்கொள்ளவில்லை எனில் தடுப்பூசியை பெறுவதற்கான நேரம் இது. உங்களுடைய கோவிட் அல்லது காய்ச்சலின் அறிகுறிகள் இருந்தால் வீட்டிலேயே இருக்க முயற்சி செய்யுங்கள். ஏனெனில் இது மற்றவர்களை பாதுகாக்க உதவுகிறது. ஃபிளட் மாறுபாட்டுக்கு என்று புதிய குறிப்பிட்ட அறிகுறிகள் எதுவும் இருப்பதாக தெரியவில்லை. நோய் தொற்றின் காலமும் ஜே என் ஒன் மற்றும் முந்தைய ஒமிக்ரோன் மாறுபாடுகளைப் போலவே உள்ளது என்றும் நிபுணர்கள் குறிப்பிட்டனர். ஃபிளட் மாறுபாடு இதற்கு முன்பு பரவிய மற்ற மாறுபாடுகளை விட அச்சுறுத்தலாக உள்ளது என்பதற்கு தற்போது எந்த ஆதாரமும் இல்லை. இது மற்ற விவகாரங்களை விட கடுமையான நோயை ஏற்படுத்தும் என்று நம்புவதற்கு எந்த காரணமும் இல்லை என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.